காவிரி புகும்பட்டினம், காவிரி தாயி போய் கடல்ல புகுற இடம் காவிரி புகும்பட்டினம் பூம்புகார். பூம்புகார்ல பிறந்தவள் யாருன்னா கண்ணகி. கண்ணகியோட சிலம்பு எடுத்துக்கிட்டு மதுரைக்கு போனா கோவலனை கொண்டுட்டாங்க. சிலம்பு எடுத்து மதுரைக்கு விற்கிறதுக்காண்டி வா விற்க போன இடத்துல கொண்டுட்டாங்க. சிலம்பை கொண்டுட்டு போனா என் கணவன் கல்வனா அப்படின்னு போறான்டா. கேள்வி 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 கேட்டனும்.
இதெல்லாம் ஏன் மருதமணி உடனே கேள்வி கேட்டுருக்கேன், அசிங்கப்படுத்தலான்னு கிளம்புவேன்.
பாருங்க, அந்த சபையில போய் உடைக்கும் பொழுது என் கணவன் கல்வன் இல்ல, நான் கொண்டாந்த சிலம்பை உடைக்கிறேன் அப்படின்னு சபையில உடைத்தால் அதிலிருந்து மாணிக்க பறவைகள் பரவி ஓடியது. கோப்பெருந்தேவியோட சிலம்பை திருடியால் தான் திருட்டம். அங்கே சிலம்பை உடைக்க சொன்னார்கள். பாண்டிய நெடுஞ்செழிய மன்னனுடைய சில மனைவியோட சிலம்பை, அந்த சிலம்புல இருந்து என்ன பறவைகள் பரவி ஓடுது? கண்ணகி சிலம்புல இருந்து மாணிக்கங்கள் பரவச்சு. கோப்பெருந்தேவி சிலம்புல இருந்து உடைக்கும் பொழுது அந்த சபையிலிருந்து என்ன பறவைகள் பரவியது?
கோபமாக வந்தாள் கண்ணகி. கோபத்தை தணிக்க வந்து சிலம்ப உடைத்தா.
ஆஹ் சில இடத்துக்கு வந்தீங்க. ஏ மருதியா வண்டி வருது.
உடைக்க கூடாதுன்னு அம்மா ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா உடைச்சிருக்குமா?
உடச்சிட்டா
உடைச்ச
மாணிக்க பறவைகள் அங்கிருந்து பரவியாச்சு.
அதுல இருந்து மாணிக்க பறவைகள் முத்துக்கள்,
ஆஹ் பரவி ஓடியது.
அந்த முத்துக்கள் பறவை ஓடி அதானே மாணிக்க முத்துக்கள்.
மாணிக்கங்கள் பரவுச்சு. கோப்பேர் தேவியோட சிலம்புல இருந்து என்ன பறவைகள் பரவியது?
அப்படி சிலம்ப உடைக்கும் போது சிதறிய முத்து புளிய முத்து அவன் கொடுத்தான்.
அவர் என்னடா கேக்குறா, நீ என்னடா சொல்ற?
சிலம்புல இருந்து என்ன பறவைகள் பரவியதுன்னு கேக்குறேன்.
காப்பாத்தி விட்டேன், அசிங்கப்படுத்தாங்க.
நீ உன் பாட்டு இருடா.
பூம்பாட்டு பூம்பாட்டு கேக்குறேன்.
உன் பாட்டு இரு, நான் சொல்றேன்.
பதில் இந்த பதிலா சரியா சொல்லு.
சொன்னா சாமிகிட்ட வந்து அப்படியெல்லாம் பதில் சொல்லக்கூடாது. சாமி, நீங்க கேட்கிற நீங்க எப்படி பதில் சொல்றாங்க? சார், புளிய முத்தா வேப்ப முத்தாவா? போக சொல்லுங்க என்ன.
நீங்க போங்க.
ஆமா,
பதில் சொல்லுங்க நீங்க.
ஏய் என்னடா?
ஏய், இவன் பக்கத்துல இருந்தாலும் உனக்கு பதில் வராதியா?
ஆமா, இவன் உன் முகரை பார்த்தாலே எனக்கு சங்கட்டமா இருக்கு.
நீங்க சொல்லுங்க பதில.
உடைக்கப்பட்ட
உடைக்கும் பொழுது சபையிலிருந்து கோப்பேர் தேவியோட சிலம்புல இருந்து என்ன பறவைகள் பரவியது?
முத்து பரலதான் பரளி இல்லடா.
டேய் கேக்குற
அந்த உடைக்கப்பட்ட இடம் டைல்ஸ் போட்டிருந்தாங்களா சிமெண்ட் போட்டிருந்தாங்களா?
நான் பரவாயில்ல. ஏன்னா அந்த காலத்துல வேப்பமுத்து புளிய முத்துல இந்த வரைக்கும் இருக்கு. அந்த காலத்துல நோத்தாவோட டைல்ஸ் எங்க விட்டாங்க.
டைல்ஸ் இப்ப அப்ப இல்லையா?
சீனு வருதியா உங்களாட்ட?
அடைச்சுக்க. வேப்ப முத்தான் புளிய முத்தான் நான் கேட்டது இதை தூக்க வரிசையில பேசிவிட்டேன். அவன் தூக்க மாத்திரை போடாத வரிசையில பேசிவிட்டேன். நீங்க மேலோகத்திலிருந்து வந்தவர் சாந்தமான முனி. உங்க அப்பாலாம் வட்டிக்கு விட்ட காலம்.
டேய் டேய்
சி, வட்டிக்கு விட்டாரா? உங்க அப்பா எங்களெல்லாம் வட்டி வட்டியா பத்து போட்டவர். கோச்சுக்கோங்க. சி, கோச்சுக்கிறாங்க. வெப்ப முத்தா புளிய முத்தா நான் கேட்டது தப்புட்டேன். சத்திய சோதனை. எங்க அண்ணே சிமுட்டா.
அவர் சொன்ன மாதிரி அதுல இருந்து பரவுனது முத்துக்கள் பரதான். ஏன்னா பாண்டிய நாடு முத்துடைத்து முத்துக்கள் பரவியது.
இப்ப நான் பதில சொல்லிடுறேன்.
சொல்லியாச்சு பதில. நீங்க இனிமேல் இதுக்கான பதில ஏய் நீ சொல்ல வேண்டாம்.
இல்ல இல்ல நான்
பதில் ரெண்டு பேரும் சொல்லாதீங்க. முதல்ல
சொல்றேன். மன்னிப்பு கேட்டோம் அப்படியா? கோவிக்காதீங்க.
சாதாரண ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கான பதில் சொல்லுங்க.
இப்ப நான் அதை புடிச்சுக்கிறேன்.
நான் சொல்லுங்க.
அந்த உடைச்ச சிலம்பு இரும்பா ஈயமா?
இரும்பு ஐயம்மாவா? இரும்புல
அது என்ன, அந்த காலத்துல இரும்பு இல்லை ஈயம் இல்லையோ?
ஆமா சாமி, நீங்க என்ன என்ன செலவு சொல்லுங்க சாமி.
அதை சொன்னா சொல்ல முடியாம.
அவரும் கேட்டுதானே
போங்கடா முதல்ல. உங்களோட புராணமோ இதிகாசமோ நான் எந்த விஷயத்தையும் கேட்கல. நான் நடைமுறைமா உங்களுக்கு சம்பந்தமான விவசாயி தானே நீங்க? விவசாயி.
அப்படி சொல்லாத. இரும்பு ஐயம்மான்னு
ஏ கேள்வியை மறந்துட்டேன், நான் கேள்வி கேட்கல விட்டுருங்கன்ட்டேன். நீங்க விவசாயம் பண்றீங்கல்ல, விவசாய நிலத்துக்குள்ள தோட்டத்துக்குள்ள நுழைகிறது என்ன? எலி நுழையும்ல. எலிக்கு ஏன் ஆண்டவன் வாழை படைச்சான்?
எலிக்கு ஆண்டவன் சாக்கப்சரம் படைச்சிருக்கலாம். அதனால சாக்கி போட்டு ஏத்த முடியாது. அதுதானே? எலிக்கு ஏன் ஆண்டவன் வாழை படைச்சான் அப்படின்னா, வாள் வாள் ஏன் படைச்சேன்? அந்த எலி அடிபட்டு சாகிறதுக்காக படைச்சேன். சின்ன பையன் வாங்கி வச்சிருந்த ரொட்டியை அந்த எலி தின்னுட்டு பொருட்டுன்னு குசிட்டு ஓடிடு.
போய் ஒரு பொந்துக்குள்ள நுழைய அந்த சின்ன பையன் வெளியே நீட்டி இருக்க வாழை பார்த்து அவங்க அப்பாட்ட சொல்லுவேன், அப்பா என் ரொட்டியை திண்ட எலி இந்த இருக்குப்பா. அவங்க அப்பா விறுவிறுன்னு வந்து மம்பட்டி எடுத்து ஒரே வெட்டா வெட்டி கொள்றதுக்காகத்தான் ஆண்டவன் எலிக்கு வாழை படைச்சான் படைச்சான் படைச்சான்.
அதுக்கு இல்லடா, அதுக்கா அதுக்கு இல்ல. வாழை ஏன் ஆண்டவன் எலிக்கு படைச்சான்னு சொன்னா, அவன் சொன்னால எலிய கொல்றதுக்குண்டு.
நீங்க சொல்லுங்க.
அந்த கொல்ற எலிய தூக்கி போடுறதுக்காண்டி அதுக்குதான் வாழை படைச்சான். வாழை படைச்சதை தூக்கி போடுறதாண்டி யாராவது காலை பிடிச்சி தூக்கி போடுறாங்களா, கழுத்தை பிடிச்சி தூக்கி போடுறாங்களா, பல்ல பிடிச்சி தூக்கி போடுறாங்களா? இது வரைக்கும் செத்த எலியை மட்டும் அப்படி வாழை மட்டும் தான் பிடிப்பாங்க. ஏன்னு தெரியல.
மாட்டுக்கு ஏன் ஆண்டவன் வாழ படைச்சான்?
ஏ என்ன நீ வாழைக்காய வாரி மாதிரி அதே
ஏய் சொல்லு, விவசாய சம்பந்தமான விஷயத்தை தான் கேட்கிறேன். மாட்டுக்கு வாழ படைச்சதுக்கான காரணம்?
உழவுக்கு போகவில்லை என்றா ஒரு சம்சாரி பார்க்கப்பட்ட மாட்டை குத்துவேன். அப்படியும் போலேன்னா வாழை முறுக்கிட்டு பல்லுகிட்ட கடிப்பேன். மாடு கொழுவை தாண்டி அடுத்த காட்டுக்கு போயிடும்.
வாழை மாடு எல்லா பசுமாடு உழவுக்கு கூட்டுற.
பசு மாட்டுக்கு வாழ.
அதுக்கு இல்ல சாமி, மாட்டுக்கு ஏன் வாழை படைச்சான்னு சொன்னா, கார்த்திகை மாடு எல்லாம் கொசு கடிக்கும்.
ஆஹ் சொல்லுங்க.
கொசு கடிச்சா அதான் வாழ்க்கை தப்பு தப்பு அடிச்சுடும். நம்ம காத்தாடி போட்டு போனா பாத்துக்கிடுவோம்.
கல்வியா செல்வமா வீரமா அன்னையா தந்தையார் ஒன்றும் ஏ ஒன்றில் ஏனே
அன்னையா தந்தையா ஒன்றில்லாமல் மற்றொன்று உருவாகுமா? அந்த கட்டைய குடுறா, நாலு கடா குட்டிக்கு காய் எடுத்துக்கிறேன்.
அதான் ஏன்டா நீ சாமியார் மாதிரி இல்லைடா, சாத்தி வச்சது மாதிரி.
வாழை ஐநூறு ரூபாய்க்கு விற்கலாம் தான்.
இது எவ்வளவு தானே
ஏய், இதை நான் காய் அடிக்க வச்சுக்கிறேன். ஒரு குட்டிக்கு இரநூறுவா தராங்க, நான் நூற்றம்பது ரூபா தராங்க. நம்ம இனிமே காய் அடிக்கிற குளம் பொழச்சுக்கலாம். முதல்ல மணியை ஒன்று கடிச்சு விடுவோம்.
அது அந்த சாமியை போய் கூட்டு வரேன்ப்பா. ஏண்டி வெள்ளச்சி என்ன தெரியலையா, ஓடி வெள்ளச்சி என்ன புரியலையா, மனநோங்குத நோங்குத தாத்தா.
எந்த மேடையிலும் இனிமேல் உங்களை நான் கேள்வி கேட்க மாட்டேன்.
உங்க அப்பாவுக்கு அம்மாச்சி வரதம்மா.
கேள்வி இனிமே கேட்க மாட்டேன்.
என் தங்கச்சி வள்ளி இருக்கு. வள்ளியோட அம்மான்ற கூப்பிடுவா.
அழைத்து வாருங்கள், அவர்களுக்கு நான் ஆசீர்வாதம் தரேன். இனிமேல் கேள்வி கேட்க மாட்டேன். இதோட சரி, உங்கள்கிட்ட ரெண்டு பேர்ட்டையும் எந்த கேள்வியும் இதுவே கேட்க மாட்டேன். கேள்வி கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
ஏய்,
சாமி பைத்தியம் ஆயிட்டாரியோ.
உண்மையிலே பைத்தியம் ஆயிட்டாரு.
சாமி பைத்தியம் ஆயிட்டாரா?
நல்லா தானே இருந்தாப்புல.
நம்ம எத்தனை பேர் மெண்டலா இருக்க? தொண்ணூத்தி ஒன்பது பேரோட நூறு பேரு.
கண்ணே,
வெள்ளையம்மா.
ஒரு நாளும் வராத நித்திரையும் இன்று வருகிறதே என்ன சிவே பட்ட பகலிலே நித்திரையே. தம்பி உண்மை மாட்டியா தம்பி? போதும் போதும், இந்த நாடகத்தை மாத்தி விட்டாங்க.
கட்ட.
கண்ணே வா.